திராவிடர் கழகம் கட்சியை நாற்பத்தி நான்காம் ஆண்டு பெரியார் தொடங்கினார். திமுக கட்சியை நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணாதுரை தொடங்கினார். அதிமுக கட்சியை எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் தொடங்கினார். புரட்சி பாரதம் கட்சியை எழுபத்தி எட்டாம் ஆண்டு பூவை மூர்த்தியார் தொடங்கினார். விசிக கட்சியை எண்பத்தி இரண்டாம் ஆண்டு திருமாவளவன் தொடங்கினார். தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியை எண்பத்தி எட்டாம் ஆண்டு சிவாஜி கணேசன் தொடங்கினார். எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியை எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாக்யராஜ் தொடங்கினார். பாமக கட்சியை எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராமதாஸ் தொடங்கினார். தாயக மறுமலர்ச்சி கழகம் கட்சியை தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு டி ராஜேந்தர் தொடங்கினார். மதிமுக கட்சியை தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வைகோ தொடங்கினார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மூப்பனார் தொடங்கினார். புதிய தமிழகம் கட்சியை தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கிருஷ்ணசாமி தொடங்கினார். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியை இரண்டாயிரமாவது ஆண்டு ஜான் பாண்டியன் தொடங்கினார். தேமுதிக கட்சியை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் தொடங்கினார். அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சரத்குமார் தொடங்கினார். இந்திய ஜனநாயக கட்சியை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டி ஆர் பாரிவேந்தர் தொடங்கினார். தமிழக வாழ்வுரிமை கட்சியை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வேல்முருகன் தொடங்கினார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஈஸ்வரன் தொடங்கினார். அமமுக கட்சியை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிடிவி தினகரன் தொடங்கினார். நாம் தமிழர் இயக்கத்தை ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சீபா ஆதித்தனார் தொடங்கினார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி என்ற பெயரில் மறு உருவாக்கம் செய்து கட்சியை தொடர்ந்தார் சீமான். மக்கள் நீதி மய்யம் கட்சியை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கமல்ஹாசன் தொடங்கினார். அண்ணா திராவிட கழகம் கட்சியை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திவாகரன் தொடங்கினார். முக்குலத்தோர் புலிப்படை கட்சியை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கருணாஸ் தொடங்கினார். மனித உரிமை காக்கும் கட்சியை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கார்த்திக் தொடங்கினார். இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மன்சூர் அலிகான் தொடங்கினார். தமிழக வெற்றி கழகம் கட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜய் தொடங்கினார். பகுஜன் சமாஜ் கட்சியை எண்பத்தி நான்காம் ஆண்டு கன்ஷிராம் தொடங்கினார். தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியை எழுபத்தி மூன்றாம் ஆண்டு யூசுப் சாஹிப் தொடங்கினார். ஆம் ஆத்மி கட்சியை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அரவிந்த் கெஜ்ரிவால் தொடங்கினார். பாஜக கட்சியை எண்பதாம் ஆண்டு வாஜ்பாய் மற்றும் அத்வானி தொடங்கினார்.